செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் சென்னையில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, மேட்டூர் அணை இன்று தொன்னூற்றோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
இன்றைக்கு சமூக நீதியை நிலைநிறுத்தும் விதமாக இந்த லேட்ரல் என்ட்ரி என்று சொல்லக்கூடிய ஜாயிண்ட் செக்ரட்டரிஸ் ரெக்ரூட்மெண்ட்டை உடனடியாக அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று யூபிஎஸ்சிக்கு கடிதம் எழுதியவுடன் யூபிஎஸ்சி அவர்களை அதை நிறுத்தியதன் மூலம் சமூக நீதிக்கினுடைய காவலராக, சமூக நீதியை போற்றும் தலைவராக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது ரிசர்வேஷன் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது, அனைத்துவர்களுக்கும் சமமாக பங்களிப்பு வேண்டும் என்பதுதான் பிரதமருடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுபடி இந்த லேட்ரல் என்ட்ரியை நிறுத்தி வைத்து சமூக நீதியினுடைய ஒரு அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றிருப்பது தமிழ்நாட்டினுடைய மக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் உலகம் முழுவதும் எங்க போனாலும் கூட திருக்குறளை, திருவள்ளுவரை மேற்கோள் காட்டுவது வழக்கம். அதன்படி மலேசிய பிரதமர் கூட நடந்த ஒப்பந்தத்துல மலேசியாவுல மலாய பல்கலைக்கழகத்துல திருவள்ளுவருக்கு ஒரு இருக்கை அந்த ஒப்பந்தமானது இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது. காசி தமிழ் சங்கமம் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை நடத்தினார்கள். சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், இப்படி தமிழை போற்றும் விதமாக, தமிழ் கலாச்சாரத்தை போற்றும் விதமாக, தமிழ் இலக்கியங்களை போற்றும் விதமாக, தமிழ் நூலாசிரியர்களை போற்றும் விதமாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். அம்பேத்கர் அவர்கள் அவர்களுடைய பிறந்த இடம் எங்குன்னு யாருக்கு கூட தெரியாம இருந்தது. அவர் இறந்த இடம் எங்குன்னு யாருக்கு கூட தெரியாம இருந்தது. அதாவது அவர் மும்பையில வாழ்ந்த இடம் தீட்சா பூமி என்று சொல்லக்கூடிய தீட்சை எடுத்த நாக்பூர், அதே போல அவர் லண்டன்ல படித்த வீடு, இப்படி ஐந்து இடங்களை கண்டுபிடித்து அந்த ஐந்து இடங்களையும் நாட்டிற்கு புனித ஸ்தலங்களாக அறிவித்தது. அது மட்டுமல்ல, அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நூத்தி இருபத்தைந்தாவது வருடத்தை இந்த நாட்டினுடைய ஒரு பிறந்த தினத்தை கொண்டாடி அந்த நூத்தி இருபத்தைந்தாவது பிறந்த தினத்துல காயின் வெளியிட்டார்கள் மாண்புமிகு பிரதமர் அவர்கள். இதுல சோசியல் ஜஸ்டிஸினுடைய அடிப்படை தத்துவம் பிறராமல் சோசியல் ஜஸ்டிஸை இன்னும் அதிகமாக எடுத்து செல்வதற்கு இன்றைக்கு இந்த லேட்ரல் என்ட்ரியை அவர் நிராகரித்திருக்கிறார்.
தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு இன்று சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பங்கேற்று உரையாற்றினார். அவர் பேசும்போது,
இன்றைய தினம் பல்வேறு வகையான திட்டங்களை தொடங்கி வச்சிருக்கேன். மோட்டார் வாகனங்கள், பொது உற்பத்தி, தொழிற்பூங்காக்கள், மின்னணுவியல், மருத்துவ உபகரணங்கள், தகவல் தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்ப சேவைகள், உணவு பதப்படுத்துதல், ரசாயனங்கள், ஜவுளி மற்றும் ஆடைகள், உயிர் அறிவியல், பசுமை ஹைட்ரஜன், கட்டுமான பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி மூணு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க இருக்கு. இதுல சிறப்பு அம்சம் என்னவென்றால், இதுல பெருமளவிலான வேலைவாய்ப்புகள் பெண்களுக்கானவை. பெண்கள் முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் அளிச்சிட்டு வர நம்ம அரசோட நடவடிக்கைகளுக்கு இந்த சாதனை மேலும் ஊக்கமளிக்கிறது. அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சின்னு நான் சொல்லிட்டு வர்றதோட அடையாளம் இவைதான். தமிழ்நாடு முழுவதும் பரவலான மற்றும் நிலைக்கத்தக்க வளர்ச்சியை உறுதி செய்யறதுல நம்மோட அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருது. மாநிலத்தோட பல்வேறு மாவட்டங்கள்ல தொழில் திட்டங்கள் தொடங்கப்படுறதுனால அந்த மாவட்டங்கள உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படுது. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு அவர்கள் வசிக்கிற பகுதிக்கு அருகிலேயே வேலைவாய்ப்புகள் பெருமளவு உருவாக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் அந்த பகுதிகள் உறுதியா சமூக பொருளாதார வளர்ச்சி பெறணும்னு தெரிவிச்சுக்க விரும்புறேன். திறன்மிகு தொழிலாளர் இருக்கக்கூடிய மாநிலம், இந்தியாவிலே அதிக எண்ணிக்கையிலே பெண் தொழிலாளர் கொண்ட மாநிலம்னு பல்வேறு சிறப்பம்சங்களை தமிழ்நாடு கொண்டிருக்கு. மாநிலத்தோட பெண்களோட கல்வி அறிவையும் வேலைவாய்ப்பு விகிதமும் நாட்டின் சராசரியை விட அதிகமாக இருக்கு. உட்கட்டமைப்பு தொடர்பான தொழில்துறை வளர்ச்சி வணிகம் செய்யறதை எளிதாக்குது. சமூகத்தோட அனைத்து பிரிவினருக்கும் வாழ்க்கை வசதிகள் எளிதாக்குறது. இவையெல்லாம் அரசோட குறிக்கோள்கள். இதை செயல்படுறதுக்காகத்தான் எங்களுடைய கடமையாக கருதுறோம். உலகமெங்கும் இருக்க முதலீட்டாளர்கள் விருப்பத்தோட தேர்வு செய்யறத மாநிலமா தமிழ்நாடு விளங்குறதுன்னு என்பதற்கு இன்றைய நிகழ்வே ஒரு எடுத்துக்காட்டு. நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் நிறுவனங்கள் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்துள்ளதும் தமிழ்நாட்டோட முதலீட்டு ஈர்ப்பு திறனுக்கு அத்தாட்சியா விளங்குது. மிகுந்த திறமையும் படைப்பாற்றலும் கொண்டவங்க தமிழ்நாட்டோட துடிப்பான இளைஞர்கள்.
சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டூர் அணை இன்று தொன்னூற்றோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் சிறப்பு தொகுப்பு.
நீரின்றி அமையாது உலகு என்கிற திருவள்ளுவரின் வாக்கிற்கு ஏற்ப ஆர்ப்பரித்து வரும் காவிரி அன்னையை அணை போட்டு நிறுத்திய இடம் மேட்டூர். பனிரெண்டு மாவட்ட பாசன தேவையையும் இருபத்தி நான்கு மாவட்டங்களின் குடிநீர் தேவையையும் பூர்த்தி செய்யும் மேட்டூர் அணையின் சிறப்புகள் மதிப்பு மிக்கவையாகும். மேட்டூர் அணையின் இந்த பிரம்மாண்டம் கண்ணுக்கு மட்டும் இனிமையானதல்ல, நம்முடைய வாழ்வியல் தேவைக்கும் முக்கியமானது என்பதை பல்வேறு தரவுகள் நிரூபித்து வருகின்றன. பருவமழையை முறையாக சேமிக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அணை கட்டுவதற்கு முடிவு செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டன. கர்னல் டபிள்யூ எம் எல்லிஸ் தலைமையில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இரவு பகல் பாராமல் அணை கட்டும் பணியில் ஈடுபட்டனர். அணையின் கட்டுமான பணி சுமார் ஒன்பது ஆண்டுகள் நடைபெற்றது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி மேட்டூர் அணை கட்டுமான பணி முழுமையாக நிறைவடைந்தது. மேட்டூர் அணை அன்றைய மதிப்பீட்டில் நான்கு கோடியே எண்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அப்போதைய சென்னை மாகாண Governor Sir George Frederick Stanley அணையை திறந்து வைத்தார். மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் சேலம், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட பனிரெண்டு டெல்டா மாவட்டங்களில் உள்ள பதினேழு லட்சம் ஏக்கர் குறுவை சம்பா சாகுபடிக்காக பயன்படுத்தப்படுகிறது. மேட்டூர் அணை நீளம் ஐயாயிரத்தி முன்னூறு அடியும் அணையின் நீர்த்தேக்க பகுதி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து சதுர மைலாகவும் உள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவு தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐந்து டிஎம்சியாக உள்ளது. மேட்டூர் அணையின் உச்சபட்ச நீர்மட்டம் நூற்றி இருபது அடி வரை நீர் சேமித்து வைக்க முடியும். பாசனத்திற்கு தண்ணீரை திறந்து விடுவதற்கு அணையின் நீர்மட்ட அளவை பொறுத்து மேல்மட்ட மதகு, கீழ்மட்ட மதகு, மின் நிலைய மதகு என மூன்று நிலை மதகுகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறப்பதற்காக பதினாறு கண் மதகுகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மதகுகள் இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டதாகும். மேட்டூர் அணை கட்டி முடிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி உரிய தேதியான ஜூன் பனிரெண்டு அன்று பத்தொன்பது முறை அணை திறக்கப்பட்டுள்ளது. உரிய தேதிக்கு முன்னதாக பதினோரு முறை திறக்கப்பட்டுள்ளது. காலதாமதமாக அறுபத்தி ஓரு ஆண்டுகள் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் வாழ்வியலில் ஒன்றாக கலந்துவிட்ட மேட்டூர் அணை நூற்றாண்டை நோக்கி சிறப்பாக பீடு நடை போடும் நிலையில் இன்று தன்னுடைய தொண்ணூத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. கம்பீரமாக காட்சியளிக்கும் மேட்டூர் அணை அதன் கட்டுமானத்தால் மட்டுமல்ல, பயன்பாட்டின் காரணமாகவும் தமிழக மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. மேட்டூரில் தொடங்கி பூம்புகார் வரையிலான இந்த நீர்வழிப்பாதை ஏற்படுத்தும் தாக்கம் விவசாயம் தொடங்கி நதிக்கரை நாகரிகம் வரை தமிழர்களின் வாழ்வியலை வளம் பெறச் செய்கிறது என்றால் அது மிகையல்ல.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஃபரிதாபாத்தில் உள்ள ஜே சி போஸ் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். இவ்விழாவில் உரையாற்றிய திருமதி திரௌபதி முர்மு தரமான கல்வி, ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளின் முக்கியத்துவம் குறித்து வலியுறுத்தினார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் நாளை மறுநாள் குஜராத் செல்கிறார். காந்தி நகரில் உள்ள தேசிய தடய அறிவியல் துறை பல்கலைக்கழகத்தை பார்வையிடும் அவர் அகமதாபாத்தில் உள்ள குஜராத் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் சர்வதேச மாநாட்டில் தலைமை விருந்தினராக கலந்து கொள்கிறார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நான்கு நாள் பயணமாக அமெரிக்கா செல்கிறார். பெங்களூருவில் உணவு மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி இன்று மின் வாகன பரிசோதனை மையத்திற்கு அடிக்கல் நாட்டினார். முதல் தேசிய விண்வெளி தினம் இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி சந்திரயான் மூன்று வெற்றிகரமாக நிலவில் தரையிறங்கியதை குறிக்கும் விதமாக இந்நாள் கொண்டாடப்பட உள்ளது என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.